அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு, நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து தப்பிக்க, அதாவது மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உரிய சில வழிகள் உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். இந்த பதிவை பாருங்கள், பயனடையுங்கள். சிரிக்க வேண்டுமா? சிரித்து விடுங்கள். அழ வேண்டுமா? அழுது விடுங்கள். இந்த மாதிரியான உணர்வுகளை அடக்காதீர்கள். நீங்கள் பிரிமியம் வைத்தவர் எதிர்பா பிரி சாரி பிரியம் வைத்தவர் எதிர்பாராதவிதமாக இறந்து விட்டாலோ அல்லது பிரிந்து விட்டாலோ அதை நினைத்து விரக்தி அடையாதீர்கள். உங்களுக்கு விருப்பமான பொழுதுபோக்கில் அடிக்கடி ஈடுபடுங்கள். உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க தினமும் தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். நம்மை எல்லோரும் பாராட்ட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் தினமும் உட்கார்ந்து அன்றைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். சுக துக்கங்கள் தான் இன்பமும் இருக்கும். ஒரு குடும்பம் அப்படின்னா அதில் மகிழ்ச்சியும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அதை குடும்ப உறுப்பினர்கள் கலந்து ஆலோசித்தால் எந்தவித கசப்பும் மன அழுத்தமும் ஏற்படாது. அதிகமான நண்பர்களை உருவாக்கி கொள்ளுங்கள். அவர்களிடையே இன்ப துன்பங்களின் பங்கெடுத்து கொள்ளுங்கள். அடுத்து இன்னும் ஒரு வழி, யோகா, தியானம், பிரார்த்தனைகளை தினமும் செய்து பாருங்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மன அழுத்தத்திலிருந்து உங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். ஆகவே மன அழுத்தத்தை குறைப்பதற்குரிய சில வழிகள் மட்டும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வழிகளை நீங்கள் பின்பற்றி நலமோடு வளமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.